அந்த மாதிரி நான் எதுவுமே பேசவே இல்லை. அந்த மாதிரி எந்த தாட்டும் நான் பண்ணல. அந்த மாதிரி எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்தது கிடையாது. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க என்ன ஒரு பேஷனாக இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
சார், படங்களை நடிக்க வந்தால் வாய்ப்பு இருக்கா சார்?
சான்ஸே இல்லைங்க. எனக்கு மீடியா முன்னாடி பேசுகிறதே ரொம்ப சரியாக பேசுவேன். நான் எல்லா இடத்துக்கும் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஃபீல், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எஸ்பெஷலி madurai க்கு வர்றது ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா இங்கே நிறைய டெம்பிள் இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து நிறையா பாரம்பரியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இங்கே வந்து இங்கே ஷெரீப் பாய் வந்து ஓப்பன் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
பொதுவாக பிரியாணி பிடிக்கும். நீங்கள் மதுரைக்காரங்கனால இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும் உங்கள் டேஸ்ட்?
எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அண்ணா அண்ணா வேணாம் அண்ணா, இது வேண்டாம் அண்ணா, மைக்கு வேணாம்.
சார், cricket ல வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு வாய்ப்புகள் தராங்களா?
இப்போ அது தேவையா?
இல்ல இல்ல, அதே
இல்லை இல்லை, வாய்ப்புகள் இல்லைன்னா நான் இங்கே இவ்வளோ உங்கள் முன்னாடி இந்த மாதிரி நடராஜனாக வந்து இருந்திருக்கவே முடியாது.
இல்ல, சமீப காலமா natrajan, cricket வீரர் natrajan அவர்களை வந்து சமீப காலமா விளையாட்டுல பார்க்க முடியல.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் பிரேக் அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன். ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியாக பண்ணேன். ஸோ ஆல்வேஸ் நான் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது. ஏன்னா என்னோடய வேலையை என்னோடய ப்ராசஸ் வந்து நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். அது நடக்கும், எப்போ நடக்கணுமோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும்.
இல்லை சார், அதுலேயுமே வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி இதுக்குள்ளேயும் ஒரு cricket லேயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
இல்லைங்க, அந்த மாதிரி
அவர் வந்து natrajan புறக்கணிக்கப்படுறாரு, பல்வேறு விளையாட்டுக்களை அவரை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரசிகர்கள் இடத்துல இருக்கு சார்.
இல்லை, இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்தது கிடையாது. cricket நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக நானும் நல்லபடியாக விளையாண்டுருக்கேன். ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியாக போச்சு. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை.
வீரர்கள் எல்லாருமே உங்களை அரவணைத்து செல்றாங்களா சார்?
கண்டிப்பாக எல்லாருமே அரவணைக்கிறதுனால தான் நான் உங்கள் முன்னாடி ஒரு நடராஜனாக வந்து நின்றுட்டுருக்கேன்.
லாஸ்ட்டாக hindi சம்மந்தமாக ஒரு இது இருந்தாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
இல்லைங்க, அந்த மாதிரி நான் எதுவுமே பேசவே இல்லை. அந்த மாதிரி எந்த தாட்டும் நான் பண்ணல. நான் பேசின விஷயம், நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொன்ன விஷயம், ஆனால் அது வந்து வேறு மாதிரி அது போட்டிருக்காங்க. மற்றபடி நான் மோட்டிவேஷனாக பேசினது அது வேறு மாதிரி போயிடுச்சு.
இப்போ டிபிஎல் சார், இந்த டிஎன்பிஎல்லை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா தொடர்ந்து மேட்சஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஐபிஎல் அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சா? இன்னும் தேவைப்படுதா அவங்களுக்கு
கண்டிப்பாங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஐபிஎல்க்கு அடுத்தது எல்லா ஸ்டேட்லேயும் வந்து டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த ப்ரீமியம் லீக் 2020 நடக்குது. பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமாக வாட்ச் பண்ணுறது இந்த டிஎன்பிஎல் தான். ஸோ இந்த டிஎன்பிஎல்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 15 பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல் தான். ஏன்னா ஏன் சொல்கிறேன், நானும் டிஎன்பிஎல் மூலியமாக தான் வந்தேன். ஸோ அது வந்து நல்லாவே இன்னும் நல்லா ரீச் இருக்குது, நல்ல ரீச் இருக்குது.
ரீச்?
நிறைய பசங்க, சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி.
இல்லை, இது வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதுல ஏதாவது ஒரு பெரிய சேஞ்சஸ் தேவைப்படும் நினைக்கிறீங்களா டிஎன்பிஎல்?
இது இல்லை, இதில் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்களா, ஆரம்பிச்சதுக்கு அப்போ எப்படி இருந்ததோ இப்போ வந்து கேம் வைஸ் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. பிளேயர்ஸும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்காங்க. வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது டிஎன்பிஎல்ல.
சார், இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? Cricket players.
Cricket பிளேயர்ஸுக்கு இல்லை, எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நான் எல்லா இடத்துலையும் கிடைச்சிருக்கேன். ஸோ மெயின் திங் என்ன, நம்ம இப்போ என்ன நோக்கி நம்ம இப்போ நான் ஒரு கோல் நோக்கி போகிறேன்னா அதுக்கான பலன் வந்து நான் வந்து அந்த ப்ராசஸில் இருந்தால் தான் அது கிடைக்கும். So main thing main hard work தான். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. அது மட்டும் மெயின் திங், கடின உழைப்பு மட்டுமே.
சார், இப்போ உள்ள கிரிக்கெட்டர்ஸ்லாம் பசங்க வீக்கெண்டில் பொழுதுபோக்குக்காண்டி போய் விளாட்றாங்க cricket. ஒரு சில பேர் வந்து இதுதான் லைஃப் அப்படின்ற மாதிரி போகிறப்ப பேரண்ட்ஸை நிறைய திட்டு வாங்குறாங்க. இது வேலை, நீ வேலையை பார்த்து போன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நான் cricket ஆரம்பித்தப்போ இருந்தது. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க என்ன ஒரு பேஷனாக இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. சிட்டியில் மட்டும் கிடையாது, எல்லா வில்லேஜ்லேயும் வந்து எல்லா பேரண்ட்ஸும் எல்லா துறையிலையும் கொண்டாந்து அதாவது சின்ன பசங்கள்லேருந்து கொண்டாந்து எல்லா அதாவது cricket கிடையாது, cricket மட்டும் கிடையாது, எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் கொண்டாந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து அவங்க வந்து முன்னுதாரணமாக நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த மாதிரி இல்லை, எல்லாரும் பசங்க வந்து என்ன ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்களோ அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் இந்த காலத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன பிடிக்குது, அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த பசங்க வந்து அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாமல் நல்லபடியாக அதில் வந்து கடினமாக உழைச்சாங்களா அதுக்கான பலன் கிடைக்கும்.
இப்போ இந்த பசங்கள்லாம் போதைப் பொருள் பழக்கத்தில் ரொம்ப அடிமையாக இருக்காங்க.
Fine sir, enough, enough, enough sir. Position மேல பண்ணிருங்க, பண்ணிருங்க.
Thank you. Thank you.
இவ்வளோ ஸ்லிம்மாக பாடியை மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க, என்ன?
இல்லை, பொதுவாக உடற்பயிற்சியோட முக்கியத்துவம் கேட்குறேன், சும்மா இல்லை.
ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உடம்பு தான் மூலதனம் தான், உடம்பு தான் மூலதனம்னு சொல்லுவாங்க. அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கிறோமோ அது வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த நான் cricket லேயே ஆகட்டும் என்ன எனி ஸ்போர்ட்ஸில் அது ரிசல்ட் வந்து நல்லபடியாக இருக்கும். இடையில நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அப் அண்ட் டவுனில் தான் இருந்திருக்கு. நிறையா வாட்டி நான் ஒரு 3 சர்ஜரி பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பிரேக் தான் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நான் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃபிட்னஸில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட் பண்ணேன். ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நான் வந்து ஈவன் cricket ஆடினாலும் ஆடலனாலும் என்னோடய டெய்லி ரொட்டீன் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்.
Thanks sir, thanks sir.
next எந்த டூர் லெவன்ஸ்ல sir உங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
Fine, fine.
நெக்ஸ்ட் எந்த tour sir? India tour 11 India tour 11 எந்த டூர் சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
பட் என்னோட வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைக்கிறப்போ அது கண்டிப்பாக கிடைக்கும்.
சார், படங்களை நடிக்க வந்தால் வாய்ப்பு கிடைச்சா?
சரி, சான்ஸே இல்லைங்க. எனக்கு அதுக்கும் மீடியா முன்னாடி பேசுகிறதே ரொம்ப சரியாக பேசுவேன்.
Thank you sir. Thank you.
Thank you.
Thank you.